Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பிரெட் வச்சு சட்டுன்னு ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய நல்ல சூப்பரான சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஈஸியான பிரெட் ஸ்வீட் சாண்ட்விச் செய்கிறதுக்கு நாலு ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேங்க. இந்த பிரெட்டில் இருக்க ஓரங்கள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கோதுமை பிரெட்டோ அல்லது சாண்ட்விச் பிரெட் கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. மில்க் பிரெட்டில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோன்றனால நாலு சைடில் இருக்க ஓரங்களையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இந்த ஸ்லைஸை நாலு பீஸாக கட் பண்ண போகிறோம். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்துக்கோங்க. இப்படி திருப்பி வச்சு இந்த சைடு நடுவில் இப்படி ஒரு கட் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒவ்வொரு ஸ்லைஸும் நாலு பீஸ் தான் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் பிரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீசஸை ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு நாலஞ்சு ஸ்லை பீசஸாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பிரெட் பீசஸ் எதுவும் கரிஞ்சிராமல் இருக்கும். எண்ணெய் சூடானதுமே ஃப்ளேம் வந்து குறைச்சிருங்க. குறைச்சிட்டு இப்படி ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இது வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் அப்படியே டோஸ்ட் பண்ணி செய்யலாமான்னு கேட்பீங்க. அந்த மாதிரியும் செய்யலாங்க. ஆனால் இப்படி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பீசஸையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். பொரிச்ச பிரெட் ஸ்லைசஸை டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுருங்க. எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் இழுத்துரும். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை போட்டாலே போதுங்க. அது கூட ஒரு அறுபது மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சி இந்த பாகு வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிசு பிசுப்பாக இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க இந்த பிரெட் பீசஸை இந்த சூடாக இருக்க சர்க்கரை பாகில் ஒரு தடவை போட்டு நல்லா முக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நாலஞ்சு பீஸாக போட்டு கூட நம்ம வந்து டிப் பண்ணி எடுத்துடலாம். சர்க்கரை பாகு சூடாக இருக்குன்றனால நல்லா இழுத்துரும். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸாக போட்டு போட்டு நம்ம வந்து இந்த சுகர் சிரப்பில் சர்க்கரை பாகில் போட்டு போட்டு டிப் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இது சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க.
இப்போ இதே மாதிரி எல்லா பீசஸையுமே சர்க்கரை பாகில் போட்டு போட்டு டிப் பண்ணி எடுத்துகிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃப் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருக்க சர்க்கரை பாகு மீதி இருக்கு இல்லைங்களா, இதுலேயே ஒரு கால் கப் அளவுக்கு பால் பொடி, கூடவே கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பிளேஸில் இதுக்கு பதிலாக ரவை கூட சேர்த்துக்கலாங்க. ரவையை லேசாக பொடிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பால் பொடி சேர்க்கும் போது நல்ல ஒரு பால்கோவா டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இது ரவை சேர்த்திங்க அப்படின்னா இந்த ரவையில் பால் மிக்ஸ் பண்ணால் எப்படி ஒரு டேஸ்ட் இருக்குமோ கேசரி மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் வரும். பால் பொடி நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது நல்லா திக்காகிற வரைக்கும் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதுங்க. பாருங்கள், இது நல்லா கொதிக்க வைக்க கொதிக்க வைக்க இந்த அளவுக்கு திக்காயிரும். இந்த அளவுக்கு திக்கானதும் ஒரு அஞ்சு பாதாம் பருப்பை நல்லா வந்து துருவி இது கூட சேர்த்துக்கிறேன். துருவி நல்லா இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இந்த மாதிரி திக்காயிரும். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இதோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் பால்கோவா ரெடி பண்ணுறோம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து இந்த பால்கோவாவாக இருந்துச்சுன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன ஒரு ஸ்வீட் வேணாலும் உள்ளே வந்து ஸ்டஃபிங்க்கு வச்சுக்கலாம். இது பாருங்கள், இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இது நல்லா சூடாறினதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த பால்கோவாவை நம்ம இந்த பிரெட் ஸ்லைஸில் வந்து உள்ள ஸ்டஃபிங்காக வைக்க போகிறோம். இது நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்குங்க. அதே மாதிரி நல்லா சுகர் சிரப்பில் டிப் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் எடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த ஸ்டஃபிங் இன்ஸ்டன்ட் பால்கோவாவை வச்சு அதுக்கு மேலே இன்னொரு பீஸ் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். சூப்பரான ஸ்வீட் பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. சைட்ஸில் இருக்க எக்ஸ்ட்ராவாக இருக்க இந்த ஸ்டஃபிங் எல்லாத்தையும் ஒரு ஸ்பூனோ அல்லது லேசாக ஒரு கத்தி வச்சோ கூட நீங்கள் எடுத்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த பாலுடைய டேஸ்ட்டோட நட்ஸோட டேஸ்ட்டும் சேர்த்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வச்சு அதுக்கு மேலே இன்னொரு ஸ்லைஸ் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் வச்சுருந்தாலே ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நல்லாயிருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchen ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.